பிரார்த்தனை. ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தந்தை தாயாவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்பம் நமக்கு ஆவானும் எந்தமது ஊனாகுவானும் உயிராகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. ஆய கலைகள் 64இனையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல் வாழ் என் உள்ளத்துள்ளே இருப்பள் இங்கு ஒரு பொழுதும் வாராதிட. ஹரி ஓம். தைத்திரியோ உபனிஷத்து சொல்லுது, சீக்ஷாம் யா ஆக்யாஸ்யாமஹ வர்ணஸ்வரஹ மாத்ரா பலம் சாமசந்தானஹ. சீக்ஷாவல்லின்னு ஒரு வல்லியே இருக்கு தைத்திரிய உபனிஷத்துல. இப்போ ஒலி இலக்கணம் அப்படிங்கிறது வேத அங்கங்கள்ல ஒண்ணு. ஏன்னா வேதம் படிக்கணும், வேதத்துல எழுதியிருக்கிறத படிக்கணும். அப்போ படிக்கிறது எப்படின்னு படிக்கணும்ல முதல்ல. அப்போ படிக்கிறது எப்படின்னு படிக்கிறது முதல்ல ஒலி இலக்கணம். அப்படி ஒலி இலக்கணம் படிக்கும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வராது. வாய பயம் வய வயா கொய கொயா வைக்கு விழுந்தான்னு சொல்ல வேண்டிய கஷ்டம் வராது. தா சொல்றது மாதிரி நாக்க வச்சுக்குங்க, தா சொல்றது மாதிரி நாக்க வச்சுக்குங்க. அது ஒரு 90 டிகிரியில் நாக்கு மேலே போய் அன்னத்தை தொடுதுன்னு வச்சுக்கிட்டா அதை 90 டிகிரியை விட அதிகமாக வளைங்க, மேலே அன்னத்தை தொடாதீங்க. இப்போ ஒரு எழுத்தை சொல்லுங்க, என்ன எழுத்து வேணாலும் சொல்லி பாருங்க, அது ழாவா தான் இருக்கும். உதடு ஒன்றும் ஆகக்கூடாது. உதடு ஒட்டுனா பாதான் வரும், மாதான் வரும். உதடு ஒட்டிட்டுன்னா நீ என்ன சத்தம் போட்டாலும் அது வரக்கூடியது பா மாவா தான் இருக்கும். மூக்கால சொன்னா மா, வாயால சொன்னா பா, அவ்வளவுதான். இப்ப காக்காவுக்கு கா மட்டும்தான் வரும், அதுக்கு வேற எழுத்து வராது. ழா ழா தமிழ், அந்த பழம் வாழைப்பழம் எல்லாம் அந்த நாக்கு அந்த இடத்துக்கு போயிட்டுதுன்னா உச்சரிப்பு தானா வந்துட போகுது. அப்போ நாக்கை எந்த இடத்துல வைக்கணும், உதடு என்ன பண்ணணும், பல் என்ன பண்ணணும், இப்படி ஒவ்வொரு விஷயங்களை நம்முடைய பெரியவங்க அறிவியல் பூர்வமா ஆராய்ச்சி பண்ணி எந்தெந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கணும்னு வச்சிருக்காங்க. இதுக்கு தான் ஒலி இலக்கணம்னு பேர்.
இந்த ஒலி இலக்கணம் நமக்கு பள்ளிக்கூடத்தில் சொல்லி தராதனாலதான் தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு ழா வராது, இன்னும் நிறைய பேருக்கு லாலாவே வராது. ழா வராததா போட்டு லாலாவிலே குழப்பம் இருக்கிறவங்க இருக்காங்க. இனி வட இந்தியாவில் ஒரிசா அந்த பக்கம்லாம் போனா பா வராது, அதாவது பா வராது, பா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யா சொல்ல மாட்டாங்க, ஜா சொல்லுவாங்க. யவனர்கள் சொல்லணும்னா ஜவனர்கள்பாங்க, எதுக்குலம் சொல்லணும்னா ஜதுக்குலம்பாங்க. இந்த மாதிரி சிக்கல் எல்லாம் ஒலி இலக்கணம் கற்றுக் கொடுக்காதனால வரக்கூடியது. ஒலி இலக்கணம் முதல்ல படிப்பாங்க. இது வேத அங்கங்கள்ல ஒண்ணு. அடுத்தது வியாக்கரணம், மொழி இலக்கணம் சொல்லலாம். ஒலி இலக்கணம், அடுத்தது சொல் இலக்கணம்னு வேணா சொல்லலாம். அதாவது சொற்கள், எழுத்துக்கள் சேர்ந்து எப்படி சொற்கள் வரும், அந்த சொற்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறது வியாக்கரணம். அந்த சொற்களை கோர்த்து எழுதும்போது என்னென்ன விஷயங்கள் கவனிப்பீங்க அப்படின்னு நம்ம இதில் வந்து ஆதித்ய ஹிருதயம் பார்க்கும்போது அனுஸ்வாரம் வருது, விசர்க்கம் வருது, அப்போ அது இப்படி மாறும் அப்படியெல்லாம் நம்ம சொல்றோம். இதெல்லாம் தான் இலக்கணம் வியாக்கரணத்தில் வர்றது. தமிழ்ல இலக்கணம் சொல்றோம். அதுக்கு அடுத்தது நிருத்தம். நிருத்தம்னா சொல்லு இருக்கு, சொல்லு எப்படியெல்லாம் கோர்க்கிறதுன்னு படிச்சிட்டோம். இந்தந்த சொல்லுக்கு என்னென்ன அர்த்தம் அப்படின்னு தெரியணுமே. இந்தந்த சொற்களுக்கு என்னென்ன மாதிரியான அர்த்தம்னு சொல்லக்கூடியதுதான் நிருத்தம். நிகண்டுன்னு தமிழ்ல சொல்லுவாங்க, திசாரஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இதெல்லாம் பழைய காலத்து முறைகள். இப்ப லேட்டஸ்ட் முறை நம்ம முட்டாள்களுக்கு ஏற்றது மாதிரியான ஒரு முறை வந்திருக்கு, அதுக்கு டிக்ஷனரின்னு பேரு. பழைய காலத்துல எப்படின்னா முதல்ல கடவுள், உடனே கடவுளுக்கு என்னென்ன வார்த்தைகள், அப்புறம் கடவுளுடைய படைப்பு, இப்படி பொருள் அடிப்படையில தொகுக்கப்பட்டிருக்கும். இதுக்கு அமர கோஷம் இந்த மாதிரி புத்தகங்கள், திவாகர நிகண்டு, இதெல்லாம் ஃபேமஸ். பொருள் அடிப்படையில தொகுத்து எழுதுற முறை பழைய காலம். அதனால ஒரு கவிஞனுக்கு மயில்னு நினைச்சா மயிலுக்கு எத்தனை வார்த்தை உண்டுங்கிற அவன் மனசுல படம் மாதிரி விரிஞ்சிடும். ஏன்னா அவன் வந்து நிகண்டு படிச்சிருப்பான். நிகண்டுல மயிலுக்கு எத்தனை வார்த்தை உண்டுன்னு அவனுக்கு தெரியும். அதுல எந்த வார்த்தையை இந்த இடத்துல போடலாம்னு அவனுக்கு தெரியும். இந்த காலத்துல நமக்கு மரமண்டைகள், வொக்காபுலரியே கிடையாது. அதனால நமக்கு என்ன பண்ணணும், அர்த்தம் தெரியணும்னா பொருள் அடிப்படையில் தேடி எடுக்கவும் தெரியாது. அ ஆ இ ஈன்னு தேடி குறைஞ்சபட்சம் அந்த அளவு திறமைசாலி தான். அ ஆ இ வரிசையில தேடி வார்த்தையை கண்டுபிடிச்சு பொருளை கண்டுபிடிச்சிருவோம். இது இப்போ இருக்கிற முறை. இதுக்கு அகராதின்னு பேரு, டிக்ஷனரின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஆனா ஆங்கிலத்திலேயே திசாரஸ்ன்னு ஒண்ணு உண்டு. அது நம்ம நிகண்டு மாதிரியான அமைப்புல உள்ளது. இங்க யாராவது இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இருக்கீங்களா? நல்ல காலம் தப்பிச்சிங்க போங்க. அதுல திசாரஸ் அப்படிங்கிற புத்தகமும் சேர்த்து படிப்பாங்க. நிகண்டு நிருத்தம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல.
கந்த புராணம் அப்படின்னு நினைக்கிறேன், நக்கீரர் எழுதினது. அதில் திருமுருகாற்றுப்படையா இருக்கும். அதில் கடவுள் வாழ்த்து பாட்டில் சமய வகுப்புல இந்த பாட்டு இருக்கு, வளர்நிலையிலன்னு நினைக்கிறேன். திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் அகட சக்கரவின் மணியா உரை விகட சக்கரன் மெய்ப்பதம் மேவுவான் முடியும். திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் அப்படின்னு வரும்போது திகழ் தச கர அப்படின்னு பிரிக்கணும் அப்படின்னு எழுதுனதால், இப்படி திகழும் தசவும் சேர்ந்தா திக டச எப்படி மாறும், அதுக்கு எங்க ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு சங்க புலவர்கள்லாம் கேட்டாங்க. அப்புறம் முருகப்பெருமானே நக்கீரருக்காக வேண்டி வந்து திவாகர நிகண்டுன்னு ஒன்றை எடுத்துக்கொண்டு காட்டி, இதுல இருக்குப்பா அந்த ரூல்ஸு, அதுபடிதான் எழுதியிருக்கேன், அது கரெக்ட் தான், பாஸ் பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானே வந்து நக்கீரருக்காக வேண்டி காட்டினதா சொல்லுவாங்க. இள்ளு தா சேர்ந்தா டா ஆகும் தமிழ்ல. ஆனா இள்ளும் தாவும் சேர்ந்தா அப்படி ஆகாதுன்னு நினைச்சிட்டு இருந்த போது திவாகர நிகண்டுல அதுக்கு ரூல்ஸ் இருந்தது அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அப்போ வியாக்கரணம் அப்படிங்கிறது அது, நிருத்தம் அப்படிங்கிறது பொருள், பொருள் இலக்கணம்னு சொல்லலாம். தொல்காப்பியம் இலக்கணத்துக்குள்ளேயே சொல்லு பொருள் எல்லாமே டாபிக் வைஸா அவர் பிரிச்சு வச்சிருக்கிறார். அடுத்தது சந்தஸ். இது தமிழ்ல தொடை இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடை அப்படிங்கிறது தொடுத்தல் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வருது தமிழ்ல. வார்த்தைகளை கோர்க்கிறது, எப்படி கோர்க்கணும், நேர்முன் நிறை, நிறை முன் நேர், அல்லது காய்ச்சீர் முன் நிறை, விளச்சீர் முன் நிறை, இந்த மாதிரி தமிழில் சொல்லுவாங்க. இதை மாதிரி சமஸ்கிருதத்துக்கும் இருக்கு. செய்யுள்கள் எப்படி எழுதப்படணும், மதுரான் சாமி சொல்லுவார், காக்கா காக்கா நீயும் பாடு, கழுத குட்டி நீயும் பாடு அப்படின்னு எழுதுனா பாட்டு இந்த காலத்துல அப்படின்னு. ஆனால் அந்த காலத்துல நீங்க எழுதுறதெல்லாம் பாட்டாகாது. நீங்க என்னத்தையோ கொஞ்சத்தை வரிசையா எழுதாம ரெண்டு ரெண்டு வரியா எழுதிட்டீங்கன்னு வச்சுங்க, நான் கடைக்கு போய் காப்பி பொடி வாங்கி வந்தேன் அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலா நான் கடைக்கு போய் காப்பி பொடி வாங்கி வந்தேன்னு எழுதுனா கவிதை அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் நினைக்கிறாங்க. கவிதைங்கிறது அப்படி கிடையாது. கவிதை அப்படிங்கிறதுக்கு நிறைய சட்டத்திட்டங்கள், அதாவது உரைநடையோட ஒப்பிடும்போது அதிகமான சட்டத்திட்டங்கள் உள்ளது கவிதைக்கு. அப்படி கவிதைகள்ல தமிழ்ல வெண்பா, ஆசிரியப்பா அப்படிலாம் இருக்கு. அந்த வெண்பால ஒரு வகை தான் குரட்பா. அந்த குரட்பாக்களால் ஆனதுனால திருக்குறள்னு பேர் வந்தது. எப்படி காயத்ரி சந்தஸ்ல இருக்கிறதுனால சாவித்திரி மந்திரம் காயத்ரி மந்திரம் ஆச்சதோ அதே மாதிரி குரட்பாக்களால் இருக்கிறதுனால திருக்குறள் திருக்குறள்னு பேர் வந்துட்டது. திருக்குறள்ல சில இடங்கள்ல எடுப்பதூம் அப்படின்னு எழுதியிருப்பார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழைன்னு எழுதியிருப்பார். ஏன் துப்பார்க்கு துப்பாயதும்னு எழுதாம துப்பாயதூம்னு எழுதினாரு? அப்போ அதுக்கு விளக்கம் கொடுப்பான், இது சொல்லிசை அளபடை, அங்க கொஞ்சம் வார்த்தை தட்டிட்டுது அதனால கொஞ்சம் நீட்டி சொல்லியிருக்காங்க. அல்லது செய்யுள் இசை அளபடை, செய்யுள் இலக்கணத்துக்குள்ள அது வரல, அதுக்காக வேண்டி அதை சேர்த்துக்கிட்டாரு. இந்த மாதிரி அதுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அத மாதிரி வியாசருக்கு ஒரு பேரு சகுக்ஷி அப்படின்னு. குக்ஷினா வயறு, வயத்துல நிறைய சா வச்சிருப்பாராம். அப்படி அவருக்கு ஆத்திர அவசரம் வந்துன்னா டக்குன்னு ஒரு சாய எடுத்து அப்படி போட்டுருவாராம். ஏன்னா அனுஷ்டுப் சந்தஸ்ல மகாபாரதம் எழுதணும். மகாபாரதம் எழுதும்போது எங்கேயாவது வார்த்தை தட்டிடும். அவர் வந்து 8 8 16 ஒரு வரி, 16 16 32 2 வரி. இப்படி 32 வார்த்தையில எழுத வேண்டியதுக்கு சில சமயம் 29 வார்த்தையில எழுதிடுவாரு, 30 வார்த்தையில எழுதிடுவாரு. மிச்சம் மீதி என்ன பண்ணுது, அங்கங்க சாயை போட்டு விட்டுருவாராம். அதனால வியாசருக்கு ஒரு பேரு சகுக்ஷி அப்படின்ட்டு. அப்ப இந்த மாதிரி ஒரு செய்யுளுக்கு ஒரு மீட்டர் இருக்கும், அது படி எழுதணும். அதனால பொதுவா நாம படிக்கும்போது பிரிச்சு படிக்கக்கூடாது. ஒரு வரினா ஒரு வரியா தான் படிக்கணும். இப்ப நாம வந்து ஆதித்ய ஹிருதயத்தை பிரிச்சு படிச்சோம், பகவத்கீதை பொதுவாக பிரிச்சு தான் படிக்கிறோம். இப்படி பிரிச்சு படிக்கும்போது அது அனுஷ்டுப் சந்தசுக்குள்ள நிற்குமானா நிற்காது. சில இடங்கள்ல நிற்கும், பல இடங்கள்ல நிற்காது, மாறிடும். அதனால தான் அவங்க அந்த மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. சரி, எதுக்கு சொல்ல வரேன், சந்தஸ் செய்யுள் இலக்கணம், தொடை இலக்கணம் தமிழ்ல சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறம் ஜோதிஷம், கல்பம் அப்படின்னு ரெண்டை நான் கடைசியில் வச்சுக்கிறேன். அப்ப இது இவ்வளவும் வேதம் படிக்கிறதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன். எந்த ஒரு நூலையும் படிக்கணும்னா உங்களுக்கு அந்த பாஷை தெரியணும். அந்த பாஷை தெரியணும்னா அந்த பாஷையினுடைய எழுத்து தெரியணும், அந்த பாஷையின் எழுத்துனா உச்சரிப்பு தெரியணும், அந்த எழுத்துக்கள் சேர்ந்த வார்த்தைகள் தெரியணும், அந்த வார்த்தைகள் சேர்ந்த வாக்கியங்கள் தெரியணும், அந்த வாக்கியங்களுக்கு எப்படி பொருள் கொள்ளணும்னு தெரியணும். இது இவ்வளவும் நமக்கு இந்த நாளில் அடங்கிடும். அடுத்தது ஜோதிஷம். ஜோதினா ஒளி, வானியல் பொருட்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல அஸ்ட்ரானமி அப்படிங்கிற அர்த்தத்துல ஜோதிஷம் என்பது. நமக்கு வந்து தெரிஞ்ச ஜோதிஷம் வந்து லக்னம் என்னது, ராசி என்னது, சனி எங்க பாக்காரு, ராகு எங்க நிக்காரு, அந்த ஜோதிஷம் இல்ல வேதத்துல சொல்லப்படக்கூடிய ஜோதிஷம். வேதத்துல சொல்லப்படக்கூடிய ஜோதிஷம்ங்கிறது ஒளி பொருட்களை பற்றிய அறிவு. அதாவது சூரியன் இன்னைக்கு எத்தனை மணிக்கு மார்த்தாண்டத்துக்கு உதிக்கும். நம்ம நாட்டில் அப்படி ஒரு கணக்கு இருக்கு. நீங்க ஜாதகம் கொண்டு போனீங்கன்னா உங்க வீட்டு வாட்சில் மணி 11:38 பிள்ளை பிறந்தது. நீங்க கொண்டு ஜோசியர்கிட்ட கொடுப்பீங்க. ஜோசியர் என்ன பண்ணுவார்னா 11:38 நாசிக்கா, நம்ம ஊர்ல ஒரு கோடு போகுதே, வட அட்சரேகைன்னு ஒண்ணு, கடகரேகைன்னு ஒண்ணு போகுது. அது இங்க போகிற அந்த ஊருக்கு பேர் என்னது? நாசிக் அல்லது நாக்பூர், அந்த மாதிரி ஏதோ ஒரு ஊர், எனக்கு அது பேரு டக்குன்னு இப்ப ஞாபகம் வரல. அந்த ஊரு இப்போ இங்கிலாந்துக்குன்னா கிரீன்விச் அப்படிங்கிற இடத்த வச்சு டைம் வச்சிருக்காங்க. அது கிரீன்விச் மீன் டைம், GMT. இந்தியாவுக்கு இந்த இடத்த மையமா வச்சு இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் டைம் வந்து அந்த இந்தியாவுக்கு மத்தியில் இருக்க ஒரு ஊரை வச்சாக்க முடிவு பண்றோம். அந்த ஊருக்கு எப்போ சூரிய உதயமோ அதுதான் இந்தியா மொத்தத்துக்கும் சூரிய உதயம். அந்த ஊருக்கு எப்ப உச்சி 12 மணியோ அப்பதான் இந்தியா மொத்தத்துக்கும் 12 மணி. ஆனா நம்ம நாட்டு மூதாதையர்கள் ரிஷிகள் ரொம்ப பிரில்லியன்ட். அவங்களுக்கு தெரியும் அங்க 12 மணி கவுஹாத்திக்கு 12 மணியா இருக்கணும்னு கிடையாது. ஒருவேளை கவுஹாத்தி சாயந்தரமே ஆயிரும். கவுஹாத்திங்கிறது அஸ்ஸாம் கிழக்கு இந்தியாவினுடைய ஓரத்துல எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு சூரியன் எப்ப உதிக்குதுங்கிறதும் இந்தியாவினுடைய மையத்தில் உள்ள ஒரு இடத்துக்கு சூரியன் எப்ப உதிக்குங்கிறதும் துவாரகால சூரியன் எப்ப உதிக்குங்கிறதுக்கும் வித்தியாசம். ஏன்னா இந்தியா ரொம்ப பெரிய நாடு. அப்போ சூரிய உதயம் அப்படிங்கிறது அந்தந்த இடத்துக்கு மாறுபடுங்கிறதுனால ஜோசியர் என்ன பண்ணுவாரு, நீங்க இந்தியன் ஸ்டாண்டர்டு டைமை கொடுத்தீங்கன்னா அவரு உங்க ஊருக்கு சூரியன் எப்ப உதிச்சிருக்குன்னு கணக்கு போடுவார். கணக்கு போட்டு உங்க ஜாதகத்துல அந்த டைமை திருத்துவார். திருத்தி அந்த டைமுக்கு நீங்க பிறந்ததா கணக்கெடுத்து அந்த நேரத்துல கிரகங்கள் எங்க எங்க இருந்ததுன்னு பார்த்து எழுதுவார். இப்போ உங்க ஜாதகத்துல நான் என்ன சொல்லுது, ஜாதகத்துக்கான்னு சொல்லல, வானியலுக்கும் ஹிந்துக்களுக்கும் ரிஷிகளுக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருந்துன்னு தெரியுதுன்னு சொல்றேன். வியாசருடைய அப்பா தான் பராசரர். அவர் தான் ஜோதிஷத்தினுடைய தந்தை. பிருகத் பராசர ஹோரா அப்படிங்கிற புக்கு எழுதியிருக்காரு. அந்த புக்கை இன்னைக்குள்ள ஜோசியர் நிறைய பேர் படிச்சிருக்கவே மாட்டாங்க. படிக்கிறதுக்கு அவனுக்கு வாழ்க்கையில் நேரம் இல்லை. ஒரு ஆள் எழுதி முடிச்சுட்டே போயிட்டாரு. அது படிக்கிறது கூட இன்னைக்குள்ள ஆளுக்கு நேரம் இல்லை. பிருகத் பராசர ஹோரான்னு பேரு. அதை அடிப்படையா வச்சுதான் இன்னைக்குள்ள ஜோதிடர்கள் கணக்கு போடுறாங்க. அந்த பராசரர் இப்படி ஒரு முகூர்த்தம் பார்த்து தான் வியாசரே பெற்றார். அதனால்தான் வியாசர் இவ்வளவு பெரிய ஆளானார். இப்ப எதுக்கு சொல்ல வந்தேன், இந்த ஜோதிடர்கள் இந்த நேர திருத்தம் பண்ணுவாங்க. ஏன்னா 12 மணி அப்படிங்கிறது நல்ல சூரிய உதயம்ங்கிறது அந்த இடத்த பொறுத்து வித்தியாசமாகும். இப்போ உங்க ஜாதகத்துல எங்க சூரியன் இருக்கும்னு எனக்கு சொல்ல முடியும். நீங்க எந்த தமிழ் மாசம் பிறந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்க ஜாதகத்துல சூரியன் எங்க இருப்பாருன்னு நான் சொல்லிடுவேன். யாருக்கா தெரியுமா எந்த தமிழ் மாசத்துல பிறந்தீங்கன்னு? ஆடி. உங்களுக்கு கடகத்துல சூரியன் இருக்கும். ஆடி மாசம் முழுக்கவே கடகத்துல சூரியன் இருக்கும். அதாவது 4வது மாசம்னு கணக்கு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, 4வது மாசம். 4வது மாசம்னா 4வது ராசி. அப்போ மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், அவ்வளவுதான் சூத்திரம். ஆவணினா சிம்மத்துல இருக்கும் சூரியன். சூரியன் சொந்த வீட்டுல இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. மாசி அப்படிங்கிற போது தை மாசி, தைனா மகரம், மாசினா கும்பம். கும்பத்துல சூரியன் இருக்கும். கேட்கல. அதாவது 1வது மாசமா இருந்தால் 1வது ராசியில இருக்கும். நம்ம இங்க சித்திரை வைகாசின்னு சொல்லுவோம். கேரளாவில் இந்த கஷ்டமே பட வேண்டாம். அவங்க மாசத்துக்கு பேரையே மேஷ ரிஷபம் தான் சொல்லுவாங்க. ஐப்பசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, துலா மாசம் வரும்னு நினைக்கிறேன். புரட்டாசி, ஐப்பசி, ஆமா துலா மாசம் வரும். துலா ராசியில இருக்கும் சூரியன். இப்போ சந்திரன், உங்களுக்கு என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரியும்னா அந்த நட்சத்திரத்துல நீங்க என்ன பாதம். பொதுவாக நம்ம எல்லாம் நட்சத்திரம் தெரியும், பாதம் தெரியாது. இப்படி ஒரு ரகசியம் இருக்குன்னே நமக்கு தெரியாது. நம்ம நட்சத்திரம் என்ன பாதத்துல இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுமா இருந்தால் நம்முடைய ராசியை கண்டுபிடிச்சிடலாம். நான் இப்ப சொன்னது சூரியன் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சது. உங்களுடைய ராசியை கண்டுபிடிச்சிடலாம். ஒரு உதாரணத்துக்கு நீங்க வந்து அஸ்வினி பரணின்னு வச்சுக்கோங்க. கண்ணை மூடிட்டு அடிச்சிடலாம், நீங்க மேஷ ராசி. இப்போ கார்த்திகை அப்படின்னு வச்சுக்கோங்க, கண்ணை மூடிட்டு அடிச்சிடலாம், நீங்க ரிஷப ராசி. இந்த மாதிரி சில நட்சத்திரங்களுக்கு கண்ணை மூடிட்டு அடிச்சிடலாம், நீங்க இந்த ராசி தான் அப்படின்னு. சில நட்சத்திரங்களுக்கு பாதம் தெரிஞ்சாதான் சொல்ல முடியும். ஒரு உதாரணத்துக்கு கார்த்திகை, அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினில 4 பாதம், பரணியில 4 பாதம், கார்த்திகையில 1 பாதம், 9 பாதம் ஒரு ராசியில இருக்கும். அப்ப கார்த்திகை முதல் பாதமா இருந்தால் நீங்க மேஷ ராசி, 2 3 4 இருந்தா ரிஷப ராசி. இது இனி இப்படி 12 × 9 108 பிரிவு கிடைக்கும் நமக்கு. நம்ம ஏன் 108 அர்ச்சனை பண்றோம்? அந்த மாதிரி இதெல்லாம் நீங்க தீசிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிஹெச்டிக்கு ஒரு டாபிக் கொடுத்தாச்சுதான். இப்போ இந்த மாதிரி நம்முடைய பெரியவர்கள் இது பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த சமயத்துல வேற வேற கிரகங்கள் வேற எங்கெங்க இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப இந்த மாசம் யாராவது பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஜாதகத்துல கும்பத்துல சனி இருக்கும், மேஷத்துல நினைக்கிறேன் குரு இருப்பாரு. இதெல்லாம் ஏன்னா எல்லாருக்கும் இந்த டைம்ல பிறக்கிற எல்லாருக்கும் இப்படிதான் இருக்கும். ஏன்னா அந்த கிரகங்கள்ல வருஷ கணக்கில் உட்கார்ந்து இருக்கிற ஆள் இருக்கும். சனி மாதிரி 2.5 வருஷம் உட்கார்ந்துருப்பாரு. நான் மாச கணக்கில் இருக்கிறவங்க இருப்பாங்க, நாள் கணக்கில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நாள் கணக்கில் இருக்கிற ஆட்கள் தான் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இனி இதுக்கும் மேல ஒரு விஷயம், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு நாள்ல 2-2 மணி நேரம் ஒரு லக்னம் இருக்கும். அந்த 2 மணி நேரத்துக்குள்ள நீங்க பிறந்தா நீங்க அந்த லக்னம். நம்மள இங்க இருக்கிற 99% பேருக்கு அவங்க லக்னம் என்னன்னு தெரியாது நான் நம்புறேன். ஆனா லக்னம் தெரிகிறது தான் ரொம்ப முக்கியம். ஜோசியத்துல லக்னம் தெரிகிறது ரொம்ப முக்கியம். சரி, இதெல்லாம் எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்ப பங்குனி உத்திரம் கொண்டாடணும். இப்ப என்கிட்ட நேற்றைக்கு ஒருத்தர் சொன்னாரு, சில பேர் வந்து இன்னைக்கு கொண்டாடுறாங்க, சில பேர் நாளைக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னாங்க. நாளைக்கு 11 மணி வரைக்கும் உத்திரம் இருக்கு, பௌர்ணமியும் கிட்டத்தட்ட இருக்கு. அப்ப பங்குனி உத்திரம் கொண்டாடணும். எப்படி கொண்டாடுறது? உங்களுக்கு ஜோசியம் தெரிஞ்சிருந்தா நீங்க கொண்டாடலாம், இல்லாட்டா கரெக்டா கொண்டாட முடியாது. உங்க பிறந்த நாள் கொண்டாடணும், எப்படி கொண்டாடுறது? உங்களுக்கு ஜோசியம் தெரிஞ்சிருந்தா கரெக்டா கொண்டாடலாம், இல்லாட்டா கொண்டாட முடியாது. இப்போ கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, இது எல்லாத்துக்குமே பெரியவங்க ஒரு ரூல்ஸ் எழுதி வச்சிருக்காங்க. நம்ம நினைக்கிறது மாதிரி அப்படி கரெக்டா வந்து உட்காராது ஒரு நிகழ்ச்சி. இப்போ பிரதோஷம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் உள்ள நேரம் பிரதோஷ நேரம். திரையோதசி அந்த நேரத்தில் இருக்கணும். இப்ப 4:30 வரைக்கும் திரையோதசி இருந்தது, அதுக்கு பிறகு இல்லைன்னா அன்னைக்கு நீங்க பிரதோஷம் கொண்டாட முடியாது. இல்ல 6:30க்கு பிறகு திரையோதசி ஆரம்பிக்குது, அப்ப எப்படி கொண்டாடுறது, என்னைக்கு எடுக்கிறது? திரையோதசி இந்த நாள்லயும் இருக்கு, அடுத்த நாள்லயும் இருக்கு, இதுல எந்த நாளை எடுக்கிறது? இப்படிங்கிறது மாதிரி சில சிக்கல்கள் வரும். வரும்போது பெரியவங்க இன்னென்ன முறையை கடைபிடிக்கணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. பொதுவாக காலையில சூரிய உதயத்துல என்ன நட்சத்திரமோ அது அன்னைக்குள்ள நட்சத்திரம், என்ன திதியோ அது அன்னைக்குள்ள திதி. நீ இதுக்கிடையில திதி அப்படிங்கிறது விஷயத்திலையும் கூட ஒரு விஷயம் நமக்கு தெரியணும். சூரியன் சந்திரன் இதுகளுக்கு இடையில ஏற்படக்கூடிய ஒரு டிகிரி தான் திதி அப்படிங்கிறது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில உள்ள திதி ஜீரோவா இருந்தால் அமாவாசை. சூரிய வெளிச்சினால் சந்திரனுடைய தெரியாது, அது ஒரு காரணம். சந்திரனுடைய பின்பகுதியை நாம பார்க்கிறோங்கிறது இன்னொரு காரணம். அடுத்தது இந்த இது ஒரு 30 டிகிரி, 30 டிகிரி எடுத்தா சரி வராது, 12 டிகிரிக்கு உள்ள அப்படின்னா பிரதமை, 24 டிகிரிக்கு உள்ள அப்படின்னா த்விதியை. இந்த மாதிரி அந்த டிகிரி தாண்டி தாண்டி வர வர அந்த இது மாறிட்டு இருக்கும். நேர மாற்றி 180 டிகிரியில வந்துட்டாருன்னா பௌர்ணமி.
அப்புறம் திருப்பி அதே மாதிரி கழிச்சிட்டு வருவாங்க. அப்போ இந்த திதிங்கிறது பொதுவாக இந்த ரெண்டுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு கோணத்தை வச்சு எடுக்கிறாங்க. இப்போ நம்ம நாட்டில் நமக்கு தெரியும், தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வானியல் இயக்கங்களுடைய அடிப்படையில தான் நம்ம முடிவு பண்றோம். அப்போ பொங்கல் என்னைக்கு எடுக்கணும் அப்படின்னா சூரியன் என்னைக்கு மகர ராசிக்குள்ள நுழைகிறாரோ அன்னைக்கு தான் நீங்க பொங்கல் எடுக்க முடியும். சித்திரை 1ஆம் தேதி எப்படி கணக்கு போடுறது? சூரியன் எப்ப மேஷராசிக்குள்ள நுழைகிறாரோ அப்பதான் நீங்க சித்திரை 1 கொண்டாட முடியும். இதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி எல்லாமே. அப்போ உங்களுக்கு வானத்துல கோள்களுடைய இயக்கம், நட்சத்திரங்களுடைய இயக்கம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சால்தான் உங்களால அதை முடிவு பண்ண முடியும். இதை முடிவு பண்றதுக்கு தான் நம்ம நாட்டுல பெரிய ஒரு சயின்ஸ் இருந்தது. அந்த சயின்ஸுக்கு பேரு ஜோதிஷம். அதை அடிப்படையா வச்சு பஞ்சாங்கம் அப்படின்னு ஒண்ணு எழுதப்படுது. இந்த பஞ்சாங்கம் எல்லாம் எவ்வளவு பெரிய இது பாருங்க. அடுத்த எத்தனை வருஷத்துக்கு வேணாலும் நீங்க இன்னைக்கே எழுதி முடிக்க முடியும். நாளைக்கு சூரியன் அதை மாதிரி உதிப்பாரா இல்லையா, சந்திரன் அதே வேகத்துல போவாரா இல்லையா, சனி அதே வேகத்துல போகுமா இல்லையா, நீங்க ஒன்னும் யோசிக்கவே வேண்டாம். உங்ககிட்ட ஒரு கால்குலேஷன் கொடுத்துருக்கு, சூத்திரம் கொடுத்துருக்கு, ஃபார்முலா கொடுத்துருக்கு. இந்த ஃபார்முலால நீங்க கணக்க போடுங்க, வரிசை 50 வருஷத்துக்கு வேணாலும் இப்பவே எழுதி வைக்கலாம். 50 வருஷம் கழிச்சு என்னைக்கு சூரிய கிரகணம் வரும், சந்திர கிரகணம் வரும். நான் நினைக்கிறேன் அண்மையில ஒரு சூரிய கிரகணம் சந்திரகிரகணம் வரப்போகுது. இன்னைக்கா நாளைக்கு சூரிய கிரகணம் வரும், சந்திர கிரகணம் வரும். சயின்டிஸ்டுக்கு பார்த்தா தான் சொல்ல முடியும், வந்த பிறகு தான் சொல்ல முடியும். நமக்கு அப்படி இல்லை. 50 வருஷத்துக்கு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்னைக்கு வரும்னு இன்னைக்கே பஞ்சாங்கத்துல எழுதிட முடியும். பஞ்சாங்கத்துல எழுதுறதுக்குன்னு சில குடும்பங்கள் இருக்கு. அவங்க அந்த வித்தையில தேர்ந்தவங்க, அவங்க எழுதி பஞ்சாங்கம் போட்டுட்டு இருக்காங்க. திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கம் அல்லது வாசன் திருக்கணித பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கம், இப்படி எல்லாம் நமக்கு கிடைக்குது. இதெல்லாம் வேற வேற ஃபேமிலிகள் அதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க ஃபேமிலியில இருந்து அதை வெளியிட்டு இருக்காங்க. இந்த சயின்ஸுக்கு ஜோதிஷம்னு பேர். ஏன்னா நாம எந்த ஒரு காரியமும் செய்யறதுக்கு முன்னாடி அது உகந்த நேரமா நல்ல நேரமா அப்படின்னு பார்த்து தான் பண்ணுவோம். ராமர் கோவில் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பல ஆயிரம் விஷயத்த பார்க்கணும். சரியான நேரத்துல பண்றோமா, இதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும். ஜனமேஜயன்னு ஒரு ராஜா சர்ப்ப சத்திரம் பண்ணணும், சர்ப்ப யாகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சார். புரோகிதர்களை கூப்பிட்டு நேரம் எல்லாம் குறிச்சு பந்தக்காலெல்லாம் கேட்டு தொடங்கினார். அப்போ ஒருத்தர் வந்து சொன்னார், நீ தொடங்கின நேரத்துக்கு இந்த யாகம் பூர்த்தி ஆகாது. யார் பஞ்சாங்கத்துல கெடுகட்டிகள் தான் நேரம் எல்லாம் குறிச்சு தொடங்கினது. பஞ்சாங்கத்துல கெடுகட்டியான இன்னொருத்தர் வந்து சொன்னாரு, இது பூர்த்தி ஆகாது அப்படின்னார். அதே மாதிரி அந்த யாகம் பூர்த்தி ஆகல.
கடைசியில் ஒரு பிராமணன், ஆஸ்திகன் அப்படிங்கிற ஒரு பிராமணன் வந்து எனக்கு ஒரு வரம் கொடு அப்படின்னு கேட்டார். சரி தாரேன்னாரு. நீ யாகத்தை நிறுத்துனாரு. முடிஞ்சு போச்சு. பிராமணனுக்கு வரம் கொடுத்து கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், யாகத்தை நிறுத்தி ஆகணும். அதனால அந்த ஆஸ்திகர் ஏன் வந்தார் அப்படின்னா, அவர் வந்து பாம்புகளுடைய ஒரு சம்பந்தி, பாம்புகளை காப்பாற்றுறதுக்காக வேண்டி அவர் வந்தார் வரம் கேட்கறதுக்கு. அதனால சந்தியா வந்தனத்துல ஒரு மந்திரம் இருக்கு. இது மகாபாரதத்திலையும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு மந்திரம் இருக்கு. ஜரத்காரோர் ஜரத்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த மந்திரம் ஆரம்பிக்கும் சந்தியாவந்தனத்துல. இதை ஒட்டி ஒரு மந்திரம் மகாபாரதத்திலையும் இருக்கு. இந்த கான்டெக்ட்ல வருது. அது என்ன சொல்லுதுன்னா, பாம்புகளே, என்னுடைய முன்னோரான ஆஸ்திகர் அன்னைக்கு உங்களுக்கு கிட்ட ஒரு வரம் வாங்கியிருந்தாரு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவன் வந்து என்னுடைய ஆளாக்கும், அதனால இவனுக்கு நீங்க தொந்தரவு பண்ணக்கூடாது. சந்தியாவந்தனத்துல டெய்லி நாம ஒரு மந்திரம் சொல்றோம், பாம்புகளால நமக்கு உபத்திரம் வரக்கூடாதுங்கிறது அந்த மந்திரத்துடைய அர்த்தம். சந்தியாவந்தனம் பண்ற ஒவ்வொருத்தரும் தினமும் அந்த பிரார்த்தனையை பண்றாங்க, பாம்புகளால எனக்கு என்னுடைய குடும்பத்துக்கு உபத்திரம் வரக்கூடாது அப்படிங்கிறது. அதுக்கு அவங்க வம்பு கிழக்கிறது யார? ஆஸ்திகர். ஆஸ்திகர் யாரு? பாம்புகளை காப்பாத்துறதுக்காக வேண்டி ஜனமேஜயன் கிட்ட வர வாங்கினவர். நம்முடைய விஷயம் என்னன்னா, அந்த கணிப்புப்படி அந்த யாகம் நடைபெறாது, பூர்த்தி அடையாதுங்கிறத இன்னொருத்தர் கண்டுபிடிச்சிட்டார். இது ஒரு சயின்ஸா நம்ம நாட்டை டெவலப் பண்ணி வச்சிருந்தாங்க. இது வானியல் அறிவு, ஜாதகம்னு நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய அறிவு கிடையாது, வானியல் அறிவு. நம்மால கிரகணங்களை முன்கூட்டி கணிக்க முடியும், பஞ்சங்களை முன்கூட்டி கணிக்க முடியும். 60 வருஷம் ஒரு சைக்கிள் நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். இந்த வருஷம்னா இது இப்படித்தான் இருக்கும், மழை இவ்வளவுதான் பெய்யும், நாட்டுல கலகங்கள் இப்படி இருக்கும், குடும்பங்கள் இப்படி இருக்கும், ஜனங்களுக்கு வருமானங்கள் இப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் அந்த 60 வருஷ பலன்ல எழுதி வச்சிருப்பாங்க. இந்தந்த வருஷத்துடைய பலன் இதுதான் அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அதே பேட்டர்ல தான் நடக்கும். அதனால சில சமயங்கள் சொல்லுவாங்க, சென்னை வெள்ளத்தில் மூழ்குன்னு பஞ்சாங்கத்துல போட்டிருந்தது அப்படிம்பாங்க. பஞ்சாங்கத்துல போட்டிருந்தா அந்த வருஷ பலன் அது, அதை பஞ்சாங்கத்துல போட்டிருந்தாங்க, அவ்வளவுதான். இப்படி நம்முடைய முன்னோர்கள் சுற்றுப்புற சூழலை கவனிச்சு, மழையினுடைய போக்கு கவனிச்சு, காற்றினுடைய போக்கை கவனிச்சு, விளைச்சலுடைய போக்கை கவனிச்சு, எவ்வளவுக்கு அவங்க சுற்றுப்புற சூழலை கவனிச்சு பாருங்க, அதை பலனா எழுதி வச்சு 60 வருஷத்துக்கு ஒருக்க அதை வெரிஃபை பண்ணி அதுல கரெக்ஷன் போட்டு இன்னைக்கு நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அதை நாம தொடர்ந்து வருஷ பிறப்புக்கு சித்திரை மாசம் 1ஆம் தேதி பிறக்கும் போது பஞ்சாங்கம் படிக்கிறதுன்னு ஒரு பழக்கமே உண்டு. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம படிக்கிறோம், அப்படி ஒண்ணு இருக்குன்னே நமக்கு தெரியுமாங்கிறதெல்லாம் கேள்வி. ஆனா நம்ம பாரம்பரியத்துல சித்திரை 1ஆம் தேதி பஞ்சாங்கம் படித்தல்னு ஒரு சடங்கே உண்டு. அன்னைக்கு அந்த பஞ்சாங்கப்படி நாட்டுல என்ன வரப்போகுதுங்கிற நம்ம எல்லாருமே படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பெரியவங்க ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. சரி, இது வந்து ஜோதிஷம் அப்படிங்கிறது.
இப்போ இதெல்லாம் சொன்னதுனால நான் ஜோதிஷம் பற்றி முழுக்க சொல்லிட்டேன்னு இல்லை. உங்களுக்கு எவ்வளோ அதிர்ஷ்டமோ அவ்வளோ எனக்கு ஞாபகம் வரும், அவ்வளோதான் உங்ககிட்ட சொல்றேன். இனி அடுத்தது கல்பம் அப்படிங்கிறது. கல்பம் அப்படிங்கிறது ஒரு பூஜை எப்படி செய்யப்பட வேண்டும், ஒரு யாகம் எப்படி செய்யப்பட வேண்டும், ஒரு ஹோம குண்டம் எப்படி நிர்மாணிக்கப்பட வேண்டும், அந்த ஹோமத்துல என்னென்ன மந்திரங்கள் பிரயோகிக்கப்பட வேண்டும். வேதம் படிச்சுட்டான், வேதம் முழுக்க இவனுக்கு அத்துப்படி. இந்த வேதத்துல சொன்ன எந்த மந்திரங்களை எந்த பூஜையில எந்த இடத்துல என்ன ஹோம திரவியத்தோட பயன்படுத்தணும், இந்த டீட்டெயில கொடுக்கக்கூடிய புத்தகத்துக்கு கல்பம் அப்படின்னு பேர். அப்போ இது ஆறும் இருந்தால்தான் வேதம் உங்களுக்கு பிரயோஜனப்படும். வேதத்தை படிக்கிறதுக்காலும் சரி, வேதத்தை அப்ளிகேஷனுக்கு கொண்டு வர்றதுனாலும் சரி, இந்த ரெண்டுக்கும் பயன்படும். அப்ப இது இவ்வளவும் வேதத்தையோட சேர்ந்த வேத அங்கங்கள்னு சொல்லப்படுது. சிக்ஷா, கல்பம், வியாக்கரணம், நிருக்தம், சந்தஸ், ஜோதிஷம் அப்படின்னு ஆறு. இந்த ஆறுடைய பேரும் கூட வேதத்திலேயே எழுதப்பட்டிருக்கு. அதை படிக்கணும்னா வேதத்தை படிச்சாதான் தெரியும். அதனால இது வந்து கேட்ச் 22 அப்படிம்பாங்க. இதெல்லாம் இருக்குன்னு தெரியணும்னா இதை படிக்கணும், இதை படிச்சாதான் இதெல்லாம் இருக்குன்னு தெரியும். அப்ப என்ன வேதத்தை படிக்கிறது நல்லது. நம்ம வேதத்தை படிப்போம். தொடர்ந்து உபவேதங்கள் இருக்கு, இன்னும் விஷயங்கள் இருக்கு. வேதமே பத்தி நம்ம இன்னும் நிறைய டீட்டெயில் பார்க்கணும். அடுத்த வகுப்புல பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம்.